Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் மற்றும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த தகவலில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு ஆலயத்துக்கு போகணும். காலையில் சுத்தபத்தமாக நீராடிட்டு அந்த ஏகாதசி திருநாளில் வந்துட்டு கோயில் வாசல் திறந்துருவாங்க. அன்றைக்கி நம்ம சுத்து சுத்தபத்தமாக சாமியை நினச்சிட்டு விரதம் இருப்பாங்க. காலையில் இருந்து காலையிலேருந்து விரதம் இருந்து வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் காலையில் பழங்கள் அப்புறம் பால் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அரிசி பருப்பு கோதுமை உணவை வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து மந்திரங்கள் ஜபங்கள் வந்து தியானம் பண்ணுவாங்க விஷ்ணுவுக்கு. அதே மாதிரி ஒரு புக்கு எடுத்து ஜபம் பண்ணலாம். வா அதை வந்து நம்ம நாராயணனோட நாமத்தை வாசித்து அவரை முழுக்க முழுக்க அவரை ஜபம் பண்ணுறது சிறந்தது. அப்புறம் வந்துட்டு தானம் பண்ணலாம். இந்த நாளில் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்குற தானம் வந்து ரொம்ப நல்லது. பசியால் பசியால் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து உணவு சாப்பாடு பழங்கள் எதுனாலும் சரி இல்லாதவங்களுக்கு செய்கிறது வந்து இந்த நாளில் கண்டிப்பாக செஞ்சோன்னா நமக்கு புண்ணியம் அதிகமான புண்ணியம் கிடைக்கும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலான்னா நைட் நேரம் வந்துட்டு கண் விழிப்பாங்க. தூங்காமல் உட்காந்து ஆலயத்துலேயும் உட்காந்து வழிபடலாம். சப்போஸ் ஆலயம் செல்ல முடியல அப்படின்னா நைட்டு நேரம் வந்துட்டு நீங்கள் விஷ்ணு சிவ விஷ்ணுவை நினச்சி வழிபடலாம். வழிபட்டு அந்த புண்ணியத்தை தேடிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. தூங்காமல் இருந்து நம்ம ப அந்த விரதம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய பலன் நல்லாவே இருக்கும். விஷ்ணுவை வேண்டுறது இதே தான் சிவராத்திரிக்கும் அப்படி தான் சிவனை தரிசனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் வைகுண்ட ஏகாதசி அதுவுமா கண் விழித்து நாராயணரை வேண்டிக்கிறது. அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு நிறையவே இருக்குது. நம்ம கண்டிப்பாக விரதம் இருக்கிற காலத்தில் வந்துட்டு காலையில் வந்து என்ன செய்யக்கூடாது என்ன சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பாடு அப்புறம் இட்லி தோசை அன்றைக்கி வந்து கண்டிப்பாக சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி மாமிசம் அப்புறம் சாப்பாட்டில் வந்து வெங்காயமும் வெள்ளைப்பூடு பூண்டு இருக்குல்ல அதையும் சேர்க்க மாட்டாங்க விஷ்ணுவை வழிபடுறவங்க. அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸு சிகரெட்டு தண்ணி எதுவுமே அந்த அன்னைக்கு சாப்பிட வேண்டாம். அபா விரதம் இருக்கிறவங்க வந்து அபசகுனமான வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணாமல் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணாமல் இருக்கலாம். பண்ணக்கூடாத ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி பரமபதம் ஆடுவது வந்து அன்னைக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னா பெரிய ஆள்கள்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க.
குறிப்பாக அன்றைக்கி கோயில் பிரசாதம் வந்து நம்ம கோயிலில் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. அதை ஒவ்வொருத்தவங்க வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் அந்த பிரசாதம் சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருக்கிறவங்க வந்து பிரசாதம் சாப்பிட வேண்டாம். விரதத்தை முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நோன்பு முடித்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அதுவுமா கடவுளை வேண்டிட்டு நினச்சதெல்லாம் நடக்கட்டும். அந்த நாராயணரோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ரொம்ப நன்றி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு. தகவல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you.